ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமாங்க, ஒரு சின்ன கதையோடு தான் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன். அந்த கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய மரத்தடியில் ஒரு ஞானி அமர்ந்து கொண்டு இருந்தார். அவர் ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையோடு எதையோ யோசனை பண்ணிட்டு உக்காண்டிருந்தார். அந்த வழியாக அவரை பார்க்கறதுக்கு ஒரு 3 பேர் வந்தாங்க. அந்த 3 பேரும் அந்த ஞானியிடம் ஒரு ஆலோசனை கேட்டாங்க. என்ன அந்த ஆலோசனைன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா, நாங்கள் 3 பேரும் சேர்ந்து புனித யாத்திரை போகலான்னு இருக்கோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் தாராளமாக போயிட்டு வாங்களேன் அப்படின்னு அவர் சொன்னார். உடனே, இல்லைங்க ஐயா, நீங்களும் எங்கள் கூட வந்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், நீங்கள் வாங்களேன் அப்படின்னு இவங்க எல்லாம் அவர் கூப்பிட்டாங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, சாரிங்க, என்னால் இப்போது வர முடியாது, நீங்கள் தாராளமாக போயிட்டு வாங்க அப்படின்னு இவர் சொன்னார். உடனே இவங்க என்ன சொன்னாங்க, அந்த 3 பேரும், இல்லை ஐயா, நீங்கள் வந்தால் நல்லாயிருக்கும், ஆனால் நீங்கள் வர முடியாதுன்ற சூழ்நிலை சொல்லிட்டீங்க, நாங்கள் ஒன்றா போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்தாங்க. உடனே அவர், கொஞ்சம் நில்லுங்க, எனக்கு ஒரு உதவி செய்யுங்க, இந்த பாகற்காயை உங்கள் கையில் நான் கொடுக்குறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எந்தெந்த கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்களோ எல்லா இடங்களுக்கும் இந்த பாகற்காயை கூடவே கொண்டுட்டு போய் நீங்கள் எந்தெந்த நதியில் புனித நீராடுறீங்களோ அந்த எல்லா நதியிலையும் இந்த பாகற்காயும் நல்லா நீராட வச்சு மீண்டும் நீங்கள் எங்கிட்ட கொண்டு வந்து இந்த பாகற்காயை சேர்த்துருங்க அப்படின்னு இவர் சொன்ன உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, எல்லா இடங்களுக்கும் போய் அந்த முனிவர் என்ன சொன்னாரோ, அந்த ஞானி என்ன சொன்னாரோ அதன்படி எல்லா இடங்களுக்கும் கொண்டு போய் அந்த பாகற்காயை நல்லா நீராட வச்சு மீண்டும் அந்த பாகற்காயோடு அவரை சந்திக்க வந்துட்டு இருந்தாங்க. அந்த வந்த நேரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் எதிர்க்க வரார். எதிர்க்க வந்த உடனே, ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பாகற்காயை எல்லா நதியிலையும் நீராட வச்சு கொண்டு வந்துட்டேன், இந்தாங்க சுவாமி அப்படின்னு அவர்கிட்ட கொடுத்தாங்க. அவர் என்ன பண்ணார்னா, அதை வாங்கிட்டு ஒரு விஷயத்த சொன்னார். சரிங்க, நீங்கள் கொடுத்த இந்த பாகற்காயை வச்சு ஒரு உண்மையை உங்களுக்கு புரிய வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னங்க ஐயா சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு யோசனையோடு கேட்டாங்க. உடனே அவர் சொன்னார், என்ன சொன்னார்னா, இந்த பாகற்காயை துண்டு துண்டாக நான் வெட்டி நான் உங்களுக்கு தரேன், நீங்கள் எல்லாம் வாயில் போட்டு பாருங்கள், ரொம்ப இனிப்பாக இருக்கும் அப்படின்னு இவர் சொன்ன உடனே இவங்க ரொம்ப ஆர்வமாக, அட ஞானியே சொல்கிறாரு, கண்டிப்பாக இது இனிப்பாக தான் இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் அதையெல்லாம் வாயில் போட்டாங்க. போட்ட உடனே பாகற்காய் எப்படி கசக்குமோ அதே போல் அதிகமாக கசக்குதுங்க. உடனே இவங்க எல்லாம் கேட்டாங்க, ஐயா என்னங்க ஐயா இனிப்பாக இருக்குன்னு சொன்னீங்க, ரொம்ப கசப்பாக இருக்கு. ஆமாங்க, நீங்கள் எத்தனை நதியில் நீங்கள் நீராடி புனித நதியில் நீராடி கொண்டு வந்தாலும் அந்த பாகற்காய் தன் தன்மையிலிருந்து மாறுவதில்லை. அது போல தாங்க நாம் நமது துர்க்குணங்களையும் துரோக சிந்தனைகளையும் மாற்றிக்கொள்ளாமல் எந்த புண்ணிய தீர்த்தத்தில் 1000 முறை மூழ்கினாலும் எந்த பயனும் வந்துவிடப் போவதில்லை. எனவே மாற்றங்கள் மனங்களில் வந்தால்தான் வாழ்க்கை இனிமையாகும் என்று அந்த முனிவர் ஒரு கருத்தை அவங்களுக்கு சொன்னார். இதையெல்லாம் புன்முறுவலோடு ஏற்றுக்கொண்டு அவர்கள் மீண்டும் அவருடைய பணியை தொடங்க ஆரம்பித்து விட்டனர். எனவே நம் மனதில் மாற்றங்கள் வந்தாதான் எல்லாமும் மாறிவிடும். வாழ்க வளமுடன். நன்றி.